வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபிக்கு நெஞ்சுவலி வந்ததும் பாக்கியா உடனே கிளம்பி கோபி இருக்கும் இடத்துக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விடுகிறார். சீரியஸாக இருக்கும் கோபியை காப்பாற்றும் விதமாக டாக்டர்கள் போராடுகிறார்கள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஈஸ்வரி, இனியா, செழியன் என அனைவரும் வந்து விடுகிறார்கள். பிறகு கோபி நிலைமையை பார்த்து ஈஸ்வரி மற்றும் இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறார்கள். அடுத்து ஆபரேஷன் பண்ணும் விதமாக கையெழுத்து கேட்கிறார்கள். ஆனால் பாக்கியா நான் போட முடியாது என்று சொல்லிவிடுகிறார். ஈஸ்வரி நீ போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லும் பொழுது பாக்கியா மறுத்துவிட்டு செழியனை கையெழுத்து போட சொல்கிறார். அதன்படி கோபிக்கு ஆபரேஷன் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் கோபியை இன்னும் வீட்டுக்கு காணவில்லை என்று ராதிகா மற்றும் கமலா தேட ஆரம்பித்து விடுகிறார்கள். அத்துடன் கோபிக்கு போன் பண்ணி பார்க்கிறார்கள். ஆனால் ராதிகா போன் பண்ணுகிறார் என்று தெரிந்ததும் ஈஸ்வரி எடுக்காமல் கட் பண்ணி விடுகிறார். பிறகு தொடர்ந்து ராதிகா கால் பண்ணிய நிலையில் ஈஸ்வரி கோபியின் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி விடுகிறார். இதனால ராதிகா நேற்று வரை கோபி ஏன் இப்படி பண்ணினார் என்று கோபமாக இருந்தேன், என்று போன் எடுக்காத அளவுக்கு அப்படி அவர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார் என்று அவரை யோசித்து நான் கவலைப்படுகிறேன், என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமோ என்ற பயத்தில் அம்மாவிடம் புலம்பி தவிக்கிறார். இதனை கேட்ட மயூ டேடி இனிமேல் வரமாட்டாரா என்று கவலையுடன் கேட்கிறார். அதுக்கு ராதிகா அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, டேடி வருவார் என்று சமாதானப்படுத்தி உள்ளே அனுப்பி வைக்கிறார். பிறகு பாக்கியா வீட்டுக்கு போய் பார்க்கலாம் என்று ராதிகா மற்றும் கமலா இருவரும் சேர்ந்து போகிறார்கள். ஆனால் அங்கே யாரும் இல்லாததால் ராதிகா கோபி நண்பருக்கு போன் பண்ணி கேட்கிறார். அவரும் நான் பார்க்கவில்லை, பேசவும் இல்லை என்று சொல்கிறார். இந்த சமயத்தில் கோபி ஹோட்டல்ல இருந்து போன் பண்ணி இன்னுமே கோபி சார் வரவில்லை என்று கேட்கிறார்கள். அதுக்கு ராதிகா அவர் வந்து விடுவார் என்று சொல்லி சமாளித்து போனை கட் பண்ணி விடுகிறார். இதையெல்லாம் பார்த்து ராதிகா பயப்பட ஆரம்பித்து விடுகிறார். கோபி என்னதான் இருந்தாலும் ஹோட்டலுக்கு போகாமல் இருக்க மாட்டார், தற்போது அங்கேயும் போகவில்லை என்றால் கொஞ்சம் பயமாக இருக்கிறது என்று அம்மாவிடம் ஃபீல் பண்ணுகிறார். பிறகு அம்மாவை வீட்டுக்கு போ என்று சொல்லி ராதிகா கோபியை தேடி அலைகிறார். ஆனால் இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு பிறகும் கோபிக்கு நெஞ்சுவலி என்ற விஷயத்தை ராதிகாவிடம் சொல்ல வேண்டாம் என்று ஈஸ்வரி சொல்லிவிடுகிறார். பாவம் எதுவும் தெரியாத ராதிகா கோபியை தேடி அலைகிறார். பிறகு பாக்கியா ராதிகாவை சந்தித்து கோபிக்கு நெஞ்சுவலி வந்த விஷயத்தை சொல்லிவிடுகிறார். உடனே பதறி போய் கோபியை பார்க்க ராதிகா போகிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி. யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.